இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்படி ஒரு மோர், இப்படி ஒரு ரசம் நம்ம சாப்பிட்ருக்கவே மாட்டோம். என்ன ரசம்னா மோர் ரசம். அதுக்கு தேவையான சாமானன்னா, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம், 2 மிளகாத்தூள் கிள்ளி வச்சுருக்கேன். அந்த மோருக்கு தகுந்தாப்புல மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், உப்பு, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு தேவையான சாமான். அப்புறம் அது மோர் ரசம் வைக்கிறதுக்கு மோர் அது வந்து எப்படி வைக்கலாமாக்க, ஈய சொம்பில் ரசம் வைக்கிறது எப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு பார்க்கலாம். ஈய சொம்பை அப்படியே அடுப்பில் வச்சா உருகிரும். அப்போது ரசத்தை எல்லாம் சரி இதில் கரைச்சி வச்சு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்கணும். அந்த ஈயச்சொம்பில் ரசம் எப்படி வைக்கலாங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அப்புறம் நெய் விட்டு தாளிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இந்த தக்காளியை போட்டுருவோம். இந்த மஞ்சப்பொடியும் போட்டுடலாம். போட்டு நல்லா அதை வதக்கணும். வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. அதில் பெருங்காயம் போட்டுருவோம். பெருங்காயம் போட்டுட்டு மிளகு பொடி போட்டுடலாம். ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, இதெல்லாம் நான் எடுத்திருக்கிற மோருக்கு தகுந்தாப்புல இந்த பொடியெல்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அவாவா எவ்வளோ மோர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சாச்சு பாருங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மோரை விட்டுடலாம்.
நான் எனக்கு தேவையான அளவு ரசத்துக்கு மோர் எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரசத்துக்கு இப்படி இருக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இதை இப்போ ஈய பாத்திரத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது ஈயச்சொம்பில் மாற்றியாச்சு. அதை பொங்க வைக்கணும் இல்லையா? ஈயச்சொம்பை வந்து இடுக்கி பிடிச்சி எடுக்கப்படாது, துணி பிடிச்சி தான் இறக்கணும். அடுப்பில் வைக்கிறதா இருந்தாலும் துணி பிடிச்சி தான் வைக்கணும். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகியாச்சு பாருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி இது நல்லா நுர கட்டி வரணும். வந்த அப்புறம் நெய்யில் ஜீரகமும் மிளகா வத்தல் கருவேப்பிலை தாளித்து கொட்டணும். இப்போ வந்து அதுக்கு போடுறதுக்கு வந்து கொஞ்சம் புதினா போடுறேன். புதினா பிடிக்கிறவா போட்டுக்கோங்க, பிடிக்காதவா விட்டுருங்கோ. இது வந்து கொத்தமல்லி உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதினாவும் கொத்தமல்லியும் எது பிடிக்கிறதோ அதை போட்டுக்கோங்க, பிடிக்கலையா அது பாரு. இது நல்லா பொங்கி வரட்டும். வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். மோர் கீழே இறக்கி வச்சுட்டு உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா நீத்து போகாமல் இருக்கும் அதுக்காக. இப்போ நல்லா பொங்கி வரட்டும். ரசத்துக்கு தாளிக்க நெய் போடுறேன். இதில் நெய் உருகட்டும். நெய் உருகியாச்சு. இந்த மிளகா வத்தலை போட்டுறேன். அதில் கொஞ்சமாக ஜீரகம் போடுறேன். ஏற்கனவே கடுகு போட்டு நம்ம தக்காளி போட்டு தாளிச்சாச்சு, அதனால் கடுகு போடலை. இப்போது இது நல்லா வடித்து வரட்டும். இப்போது ஜீரகம் வடித்தாச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு சிட்டிகை வெந்தயப்பொடி. இந்த ரசத்துக்கு இந்த வெந்தயப்பொடி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போது ரசம் நல்லா பொங்கி வர்றது. அருமையான மோர் ரசம். இது வந்து வாய்க்கு பிடிக்காமல் ஜலதோஷம், காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப வாய்க்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஈயச்சொம்பில் ரசம் வச்சு சாப்பிட்றது அதையும் விட ரொம்ப பெஸ்ட்டு. சாதாரண பாத்திரத்துலேயும் வைக்கலாம், எந்த பாத்திரத்தில் வேணாலும் ரசம் வைக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி எல்லோரும் பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதை கீழே இறக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கீழே இறக்கிடலாம். அடுப்பை அணைச்சாச்சு. கீழே இறக்கிடலாம்.
இறக்கியாச்சு. மணக்க மணக்க மோர் ஜீரகம் மிளகு ஜீரகம் போட்டு மோர் ரசம் பண்ணியிருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லோரும் பண்ணி பாருங்க. எல்லோரும் ஒரு லைக் கொடுக்கலாமே, லைக் கொடுங்க. பார்க்குறவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். மோர்னால கீழே இறக்கி வச்சு போடுறேன். அடுப்பில் வச்சு போட்டால் நீத்துரும். அதனால் பாருங்க, நல்லா கலந்து விட்டு ரசம் நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. அதுதான்.